அடுத்து வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வரப்போற குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நற்றினை அப்படின்னு ஒரு டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனல்ல நவம்பர் சிக்ஸ்டீன்த் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? எவ்ரி சண்டே டெஸ்ட் இருக்கும். வாரத்திற்கு ஒரு தேர்வு தான் இருக்கும். நீங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, ஃபுல் டைம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட நீங்க செலவு பண்ணாலே போதும். ஒரு வாரத்துக்கான சிலபஸை நீங்க முடிச்சுட்டு அந்த வாரம் அதை டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல்ல ஆல்ரெடி இதை சார்ந்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் சீரிஸ்ல தமிழ் இருக்கும் போது தமிழ் நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்ல என்னென்ன அவுட் சோர்ஸ்லாம் கொடுத்தாங்களோ கேட்டிருந்தாங்களோ அந்த அவுட் சோர்ஸ்லாம் இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கு கொடுக்கப்பட்டு மார்க் செஞ்சு கொடுப்போம், மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் நீங்க படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தமிழ் இருக்கும், அடுத்ததா மேக்ஸ் இருக்கும், ஜிஎஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த மூன்றுக்குமான ஒரு டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப குறைவான ஒரு தொகை. ஓகேங்களா? ரொம்ப அஃபோர்டபுள், எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு தொகை தான். அடுத்த ஆறு மாதத்திற்கான டெஸ்ட் சீரிஸ். ஓகேங்களா? நவம்பர் சிக்ஸ்டீன் ஸ்டார்ட் ஆகுது. எவ்ரி சண்டே வாரத்திற்கு ஒரு நாள் தேர்வு இருக்கும். ஓகேங்களா? நீங்க அந்த வாரம் முழுக்க படிச்சுட்டு அந்த சண்டே மட்டும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த ஆறு மாதத்தை நீங்க கன்சிஸ்டன்சியா கொண்டு போகணும், அடுத்து வர எக்ஸாம் நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளோட வீக்னஸே எதுன்னு பார்த்தோம்னா கன்சிஸ்டன்சியா படிக்கிறது இல்லை. ஓகேங்களா? எக்ஸாம் டைம்ல நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிப்போம், அதுக்கப்புறம் சீரியஸா சின்சியரா உட்காந்து எக்ஸாம் வரைக்கும் படிப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே விட்டுருவோம். அப்படி படிக்காம நீங்க கன்சிஸ்டன்சியா படிச்சுட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களால எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து வர exam group four group two ரெண்டுமே ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரியான டெஸ்ட் தான் இது. ஸோ நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? ஃபீஸ் சொல்லிடுறேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல கனிச்சாறு, நான்மணி கடிகை, சுதேசி குருபீடம் இதுல எந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களை ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? அடுத்த ஆறு மாதத்தை நான் கன்சிஸ்டன்சியாக கொண்டு போகணும், நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட வீக்னஸை கரெக்ட் பண்ணாதான் நம்மளால அடுத்த எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்மளோட வீக்னஸ் என்னன்னா கன்சிஸ்டன்சி இல்லாமல் இருக்கிறது தான். டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா அந்தந்த தேர்வை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாச்சும் படிப்பீங்க. ஓகேங்களா? ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸ்ல அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கூட நோட்டிஃபிகேஷன் வரப்போ நீங்கள் வெறும் ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும், டைம் மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிற நண்பர்கள் ஓகேங்களா, நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு, நம்ம டெலிகிராம் சேனல்ல அதை பற்றின பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு, அதை பார்த்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, six three eight one five eight two eight three nine. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ நண்பர்கள், தேவைப்படும் நண்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.